ரிலையன்ஸ் குழுமத்தின் தலைவர் மற்றும் தொழில் மேதை என்ற பெருமை பெற்றவர் அனில் அம்பானி. ஆனால் தற்போது நிதிச் சிக்கல்கள் மற்றும் அவரது சொத்து மதிப்பில் ஏற்பட்ட பயங்கர வீழ்ச்சியால் மிகப்பெரிய பிரச்சினைகளை எதிர்கொண்டு வருகிறார். அனில் அம்பானிக்கு எதிராக அமலாக்கத்துறை நடவடிக்கையில் இறங்கியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினேழு முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை யெஸ் பேங்க் வழங்கிய ரூபாய் மூன்றாயிரம் கோடி கடனை போலியான நிறுவனங்களுக்கு திருப்பிவிடப்பட்டதாக அவர் மீது குற்றச்சாட்டு உள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு திருபாய் அம்பானி மறைந்த பிறகு முகேஷ் அம்பானி ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தலைவராகவும் அனில் அம்பானி இயக்குநராகவும் பதவியேற்றனர். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு தனது சகோதரருடன் ஏற்பட்ட பிரிவுக்குப் பிறகு இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ரிலையன்ஸ் அனில் திருபாய் அம்பானி குரூப் என்ற நிறுவனத்தை துவங்கினார். இதன் மூலம் கட்டுமான நிறுவனங்கள், ரிலையன்ஸ் கேபிட்டல் என்ற நிதி நிறுவனம், ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் என்ற தொலைத்தொடர்பு நிறுவனம், ரிலையன்ஸ் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் ஆகியவை தொடங்கப்பட்டது. ஒரு கட்டத்தில் அனில் அம்பானி நிறைய கடனில் சிக்கி தவித்தார். குறிப்பாக அவரது நிறுவனங்களான ரிலையன்ஸ் கேபிட்டல் மற்றும் ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன் ஆகியவை கடனை திருப்பி செலுத்த முடியாமல் தடுமாறியது. அதே ஆண்டில் பிடிவிஐ எனும் தொலைக்காட்சி சேவையை நிதி நெருக்கடியால் மூடினார். மேலும் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு அவர் திவாலானவராக இங்கிலாந்து நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டார். இதன் மூலம் அனில் அம்பானியின் வெற்றி பயணம் சட்ட சிக்கல்கள் மற்றும் நிதி நிர்வாக பிழைகளால் வீழ்ச்சியடைந்தது.